என் மச்சான் ஏபிசிடி சொல்ல போகிறான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நல்ல வீடியோ மேல் மேலும் உங்களுக்கு நான் தருவேன், நீங்களும் பார்ப்பீங்க. அதே ஒரு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டேய் சொல்கிறா.
ABCDEFGHIJKLMNOPQRSTUVWXYZ.
டேய், இது யாரா சொல்லி கொடுத்தா? வேறு லெவலில் இருக்குது.
எங்கள் மூணாவது டீச்சர் சொல்லி கொடுத்தாங்க.
அவங்களுக்கு என்ன எப்படி இதெல்லாம் ஐடியா வரும் அவங்களுக்கு?
இந்த ஏபிசிடி எங்கள் மூணாவது டீச்சருக்காக நான் ஒன்றும் டெடிகேட் பண்ணுவேன்.
ஓகேடா ஓகே. என் மச்சான் இன்றைக்கி டீச்சர் கற்றுக் கொடுத்த ஒன்று ரெண்டு சொல்ல போகிறான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் இன்னும் அடுத்தடுத்து நிறைய வீடியோ பண்ண முடியும். சொல்கிறா.
1 2 3 4 5 6 7 7 7 பவன் யவன் கவன் இவன் பவன் பவன் யவன்.
எந்த டீச்சர் அவனுக்கு சொல்லி கொடுத்தா இந்த 1 2 3?
எங்கள் கிளாஸ் டீச்சர் தான்மா.
சரி, நானும் வரட்டா?
வா வா, சொல்லி தருவாங்க சூப்பராக.
டேய், இதை கிளாஸ் டீச்சரை பார்த்தா ரொம்ப
இல்லை, நான் அவனுக்கு நல்லா தரமாக சொல்லி கொடுத்துக்கிறாங்க.
ஆமா சொல்லி கொடுத்துறாங்களா?
ஆமாம்.
வேற ஆள்றா? ஆ.
நல்லா சொல்லி தருவாங்கண்ணா.
ஆ, அருமையாக சொல்லி தருவாங்க.
ஆ, அவங்க இங்கிலீஷ் டீச்சர்.
சரி, சூப்பரா. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம யூடியூப் செலிப்ரிட்டி ஒருத்தர் இருக்கார். அவர்கிட்ட நம்ம இப்போ பேட்டி எடுக்க போகிறோம். அண்ணா, ஒரு திருக்குறள் தெரிஞ்சால் சொல்லுங்கள்.
திருக்குறளா? தீனால் சுட்ட கருவாடு நாருமோ நாராதோ நாவினால் நக்கப்படும்.
இது பத்தாது, இன்னும் ஒரு ரெண்டு திருக்குறள் சொல்லுங்கள்.
செல்வத்துள் செல்வம் பக்கத்து வீட்டு செல்வம் எங்கள் வீட்டு செல்வம் அதுக்கும் பக்கத்து வீட்டு செல்வம் எல்லாரையும் வாரி அள்ளப்படும்.
இன்னும் ஒரு திருக்குறள் என்ன இருந்தால் சொல்லுங்க.
இன்னும் ஒரு திருக்குறள் வேணுமா? அகர முதல எழுத்தெல்லாம் எல்லாம் எழுத்து தான், எங்களுக்கும் எழுத தெரியும்.
ஓ, ஓகே ஓகே. இதெல்லாம் எப்படி ஸ்கூலில் சொல்லி கொடுத்தாங்க?
அதை நம்மளா தயாரிக்கப்படும்.
ஓகே. என் மச்சான் இன்னைக்கு ஒரு பாட்டு பாட போகிறான். அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அப்புறம் இந்த பாட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். டேய் பாரா.
ரஞ்சிதமே ரஞ்சிதமே மனசு ஏதோ பண்ணுதுமே, ரஞ்சிதமே ரஞ்சிதமே மனசு ஏதோ பண்ணுதுமே, ரஞ்சிதமே ரஞ்சிதமே மனசு ஏதோ பண்ணுதுமே, நீ வந்தது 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 மனசு கலங்குதே கலங்கு, நீ வந்தது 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 மனசு கலங்குதே கலங்குது, ரஞ்சிதமே ஏ ரஞ்சிதமே ஏ ரஞ்சிதமே ரஞ்சிதமே மனசு ஏதோ பண்ணுதுமே. Thank you.